கடவுள் ஏன் கல்லானான் மனம் போன மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானான் மனம் போன மனிதர்களாலே கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான் அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான் கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான் அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான் இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான் இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான் இன்று எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான் கடவுள் ஏன் கல்லானான் மனம் போன மனிதர்களாலே நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி அது நீதி தேவனின் நரசாட்சி நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி அது நீதி தேவனின் நரசாட்சி அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி அரங்கத்தில் வராது அவன் சாட்சி கடவுள் ஏன் கல்லானான் மனம் போன மனிதர்களாலே சதி செய்தவன் புத்திசாலி அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி சதி செயல் செய்தவன் புத்திசாலி அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி உண்மையை சொல்பவன் சதிகார உண்மையை சொல்பவன் சதிகாரன் அதிகாரம் இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம் கடவுள்கே என் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே கடவுள்கே என் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே